ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் 5 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நிச்சயமாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 5 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் 5 நிமிடத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு யார் பிடியில் இருந்தாலும் எந்த மனநிலையில் இருந்தாலும் அவரை மனதை மாற்றி உன்னுடன் பேச வைக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை எதுவாக இருக்கிறதோ அந்த நம்பிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. என் சாயப்பா எனக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவின் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு உன் மனம் எந்த அளவிற்கு என் மீது பற்றாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீ நினைக்கிறது நடந்தே தீரும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை ஒரே நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதை மட்டும் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு அவருடைய ஃபோன் நம்பரை சொல்லிவிட்டு call me now Sai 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 என்று 5 முறை சொல்லிவிடு. நீ நேசிக்கும் உறவு இன்னும் 5 நிமிடத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்வார் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.